சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தமது வாழ்வாதாரங்களை இழந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மற்றும் இதுவரையில் உடைகள், உலர் உணவுப் பொருட்கள் கிடைக்காத இலங்கை வாழ் மக்களுக்கு உடைகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் சேகரிக்கும் செயல் திட்டம் கடந்த டிசம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் ஒரு மாத காலமாக நாடளாவிய ரீதியில் குருநாகல், ஹொரம்பாவ, வெள்ளவத்தை, தெஹிவலை, கல்கிசை, நீர்கொழும்பு, அக்குரண, கடுகஸ்தொட்ட, பரகஹதெனிய, மாவனல்லை உள்ளிட்ட பகுதிகளில் ஆரம்பமான சேகரிக்கப்பட்ட உடைகளையும் உலர் உணவுப் பொருட்களையும் மிகவும் பாதுகாப்பான முறையில் குருநாகல் நாரம்மல ஹொரம்பாவ ஜாமியா ஜும்மா பள்ளிவாசலில் மத்ரஸா மாணவ மாணவிகளின் ஒத்துழைப்போடு களஞ்சியப்படுத்திக் கொண்டோம். களஞ்சியப்படுத்துவதற்கான அனுமதியை ஹொரம்பாவ ஜாமியா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகம் எமக்கு நல்கியது. மேலும் பெல்தனிகொட தாருல் நிசா பெண்கள் அமைப்பு உறுப்பினர்கள் மூலமாக உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இன்னும் பிறந்த குழந்தைகளுக்காக தேவைப்படும் நெப்கின் போன்ற சிறு குழந்தைகளுக்கான உடைகள் கொழும்பிலிருந்து வாகன போக்குவரத்து மூலமாக பாக்ஸ்லைட் நிறுவனத்தின் உரிமையாளர் திருமதி அஸ்கா அவர்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. அவற்றை சியம்பலாகஸ்கொடுவ பகுதியைச் சேர்ந்த திரு அன்வர் அவர்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் எம்மிடம் இலவசமாக கொண்டு வந்து சேர்த்தார். குளியாப்பிட்டிய சர்வமத குழுவின் உறுப்பினர் குளியாப்பிட்டிய மேற்கு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட தண்டகாமுவ பிரதேச மக்களால் திரட்டப்பட்ட உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் உடைகள் முச்சக்கர வண்டி மூலமாக கொண்டு வந்து தரப்பட்டது. டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை முதல் உடைகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை வெவ்வேறாக பொதி செய்து அந்த வேலைகளை எமக்கு இலகுவாக்கி தந்தார்கள் இலங்கை இராணுவம். தெரிவு செய்யப்பட்ட ஆடைகளில் சிலதை ஐந்தாம் கட்டமாக குருநாகல் ரிதிகமையில் அமைந்துள்ள முகாம் மக்களுக்கு கொண்டு செல்ல முடிவெடுக்கப்பட்டது. தொடர்ந்து நான்கு தினங்களாக இலங்கை இராணுவ வீரர்கள் மூலமாக சேகரிக்கப்பட்ட உடைகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை பொதி செய்யும் பணியிலும் ஈடுபட்டோம். இலங்கை இராணுவ வீரர்களுக்கு சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலமாக பகல் உணவு வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாகன வசதியோடு அதிவேக நெடுஞ்சாலையூடாக குருநாகல் ரிதிகம பிரதேச செயலக பிரிவில் அமைந்திருக்கும் தேதுரு நதிகம பகுதிக்கு விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான போக்குவரத்து அனுசரணையினை குருநாகல் அசதும பகுதியைச் சேர்ந்த ஐமேக்ஸ் பிரிண்டர் நிறுவனத்தின் உரிமையாளர் ரிஸ்வான் ஹனீஃபா அவர்கள் வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் ஊடகவியலாளர் ஃபஸ்லான் உட்பட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் ஃபர்ஹான் உட்பட இன்னும் பலர் கலந்து கொண்டனர். அதன்போது எம்மால் கொண்டு செல்லப்பட்ட உடைகள் மிகவும் பாதுகாப்பான முறையில் அப்பகுதி கிராம உத்தியோகத்தரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியின் தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அங்குள்ள மக்கள் முகாம்களில் சிரமதான பணிகளில் ஈடுபட்டிருக்கும் காட்சிகளையும் எம்மால் அவதானிக்க முடிந்தது. அப்பகுதியில் இருக்கும் பாலமொன்றின் ஒரு பகுதி நீரில் அடித்துச் சென்ற காட்சிகளையும் எம்மால் அவதானிக்க முடிந்தது. பொதுமக்களால் எமக்கு வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் மற்றும் உடைகள் மிகவும் பாதுகாப்பான முறையில் தரை, வான் மற்றும் கடல் மார்க்கமாக நிற்கதியான மக்களுக்கு தொடர்ந்தும் கொண்டு செல்ல வேண்டிய மிக பெரும் அர்ப்பணிப்பான பணியை நாம் தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகின்றோம். இதில் குறிப்பாக கிராம உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு இதுவரையில் உலர் உணவு மற்றும் ஆடைகள் கிடைக்காத அனர்த்த முகாம்களில் இதுவரையில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிவாரண யாத்திரைக்காக இலங்கை போலீசார் உட்பட முப்படையினரும் எமக்கு அவர்களது ஒத்துழைப்பை முழுமையாக வழங்கியிருந்தனர்.
මේ පීඩාවට පත් වුණා. ඒ නිසා ඒ පීඩාවට පත් වෙලා ඉන්න ජනතාව වෙනුවෙන් විශේෂයෙන්ම අද දින අපේ මීගස්තැන්න විහාරස්ථානයේ පවත්වන යන ආපදා මධ්‍යස්ථානයට අපේ ජාත්‍යන්තර මානව හිමිකම් ගෝලීය මෙහෙයුම් සමූහ මේ ව්‍යාපාරය මෙතෙන් ආවා. ඇවිල්ලා අපිට ඒගොල්ලෝ අපි මේ මේ කරුණු පිළිබඳ සොයා බලලා ඒ අවශ්‍ය ආධාර අපිට ලබලා දුන්නා. ඒ වෙනුවෙන් මම ජාත්‍යන්තර මානව හිමිකම් ගෝලීය මෙහෙයුම් සමූහ අධ්‍යක්ෂ සහ මාධ්‍ය අධ්‍යක්ෂ මාධ්‍ය අධ්‍යක්ෂක මාධ්‍යවේදී ෆස්ලාන් මහතාට අපේ ගෞරවනීය ස්තුතිය පුද කරනවා. ඒ වගේම ජාත්‍යන්තර මානව හිමිකම් ගෝලීය මෙහෙයුමටත් අපි අපේ ගෞරවනීය ස්තුතිය මේ අවස්ථාවේ පුද කරනවා. අපේ විහාරස්ථානයේ ලොකු හමුදන් වහන්සේ මේ මොහොතේ මෙතෙන් මේ අවස්ථාවට වැඩම කළේ නෑ, එළියේ වැඩකට සහභාගී වෙලා ඉන්න නිසා. නිසා අපි මෙන්න මේ ලැබුණ ඒ ආධාර ඒ නිසි පිළිවෙලට මෙතෙක් අපි දින මාසයකට ආසන්න කාලයක් පවත්වන ආපු ආකාරයටම ඒ ජනතාව වෙත ලබා දීමට කටයුතු සූදානම් කරනවා. මෙතන තමයි අපි මේ මේ ප්‍රදේශයේම මෙහෙයුම් මධ්‍යස්ථානයේ හැටියට මේ අද වෙනකම්ම ක්‍රියාත්මක වුණේ. අදටත් පේනවා ඇති මේ ජනතාව ඇවිල්ලා මේ ශ්‍රමදාන වැඩ කටයුතු යෙදිලා අදත් රිදේ විදේශ සේවා සමුපකාර සමිතිය ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය මැදිහත් වෙලා භාණ්ඩ මෙතන බෙදා හරිනවා මේ සියලු දෙනාටම දැක් ගන්න පුළුවන්. ඒ නිසා අපි නැවත නැවතත් ස්තුතිවන්ත වෙනවා මෙන්න මේ ජාත්‍යන්තර මානව හිමිකම් ගෝලීය සංවිධානයට, මෙහෙයුම් සංවිධානයට. අපි දැක්කා පසුගිය කාලය පුරාම ඉතාමත්ම මාධ්‍ය වලින් අපි දැක්කා මේ මේ අය සම්බන්ධ වෙලා විශාල ප්‍රමාණයක් මේ පීඩාවට පත් වෙච්ච ජනතාව වෙනුවෙන් උදව් කරනවා. ඒ නිසා නැවත නැවතත් අපේ ගෞරවනීය ස්තුතිය පුද කරමින් අපි ඔබෙන් සමුගන්නවා. බොහොමත්ම ස්තුතියි.